நிஷா, எந்த ஊர் இது?
கட்டுமாவடியா?
கட்டுமாவடி. என்ன அது?
எக் பக் எக் பக்.
அடுத்தது நீ என்ன ஆர்டர் அடுத்தது நீ என்ன ஆர்டர் பண்ண போகிற? காஃபி. நீ
சதீஷ் உனக்கு, தியா உனக்கு.
பாலா காஃபியா? பால்.
நோ,
இதெல்லாம் இங்கே வாங்கிட்டு அப்புறம் பேக்கரியில் தீனி, கேக்கு, ஸ்நாக்ஸு.
நம்ம லெமன் சாப்பாடு மட்டும்தான் கட்டிட்டு வந்திருக்கோம். அதுக்கு வந்து ஏதாவது சைட் டிஷ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
என்ன சைடிஷ் வாங்க போகிற லெமன் சாப்பாடுக்கு?
ஏதாவது முறுக்கு மிச்சம்.
முறுக்கு மிச்சர் அது மாதிரி. போன தடவை இது மாதிரி தானே வாங்கிட்டு வந்தேன் முறுக்கு மிச்சர். தொட்டுக்க எதுவும் செய்யலை. இதே வேலை மயிராக போயிடுச்சு உனக்கு எப்போ பார்த்தாலும்.
ஏன் இது கொண்டு வந்திருந்தேன், துவைய கொண்டு வந்தேன்.
துவையா? சரி சாப்பிடு பாப்பா. சூடாக இருக்கா? சூடாக இருக்கா? ஆ, ஆறாம சாப்பிடு.
ஆறட்டும் ஆறட்டும், கொஞ்சம் கொஞ்சம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னது என்ன வேணும்? தண்ணி வேணுமா? எடுத்து குடிடா.
கொஞ்சம்
ம், இது தர்ணீஸ் விட்டு தொப்பி, இது தியா விட்டு தொப்பி.
தொப்பி வெயிலுக்காக, தலை சூடு இல்லை அதுக்காக.
வெயில் தாங்க முடியல. சரி சாப்பிடுங்க போமா, சாப்பிட்டு வாங்க போவோம். ஆ சரி சாப்பிடுங்க.
சேம் சாக்லேட் போட்டிருக்கேன் அவ்வளோதான்.